வாழ்க்கையில் எல்லாருக்கும் பணக்காரன் ஆகணுங்கிற ஆசை இருக்கும். ஆனால் அது யார் கூட சேர்ந்தா, என்ன தொழில் செஞ்சால் பணக்காரன் ஆவோங்கிறதுல தான் சூத்திரமே இருக்குது. வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குது. அந்த கிடைச்ச வாய்ப்பை யார் சரியாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைகிறாங்க. எனக்கான வாய்ப்பை நான் உருவாக்கிக்க ஆசைப்பட்டேன். அந்த வாய்ப்பை நானும் உருவாக்கி செயல்படுத்த ஆரம்பித்தேன். பட் அதில் எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு தோல்வி. ஆனாலும் சோர்ந்து போகலை. திரும்ப திரும்ப அந்த வாய்ப்புக்கு நான் உருவாக்கணுங்கிற முயற்சி செஞ்சேன். அந்த முயற்சியில் மீண்டும் மீண்டும் தோல்வி அடைஞ்சது. மிகப்பெரிய விரக்தியின் உச்சத்துக்கே போனேன். ஆனாலும் விடலை. ஒருவேளை நம்ம செஞ்ச வாய்ப்பு தான் நமக்கு சரியில்லை, நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றமும் அப்படித்தான் தோல்வியும் தான் கிடைச்சது. வாழ்க்கையை எல்லாம் முடிஞ்சு போச்சு, நமக்கு சங்கூதிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என் கையில் கிடச்சிச்சு. அந்த வாய்ப்பு இதுதான் நமக்கானதாக நான் உறுதி செஞ்சேன். அதை நான் சரியாக பயன்படுத்திக்கிட்டேன். வாழ்க்கையில் மென்மேலும் ஓட ஆரம்பித்தேன். திரும்பி பார்க்காம ஓடினேன். நெகட்டிவாக 1000 பேர் பேசினாலும் அதை எல்லாத்தையும் காதில் வாங்காமல் நான் வெறித்தனமாக உழைக்க ஆரம்பித்தேன். கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினேன். எனக்கான நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் நான் கொடுக்க ஆரம்பித்தேன். நினச்ச அங்கீகாரம் கிடைச்சது. இன்றைக்கி வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் நான் அடைஞ்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ஒரு கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் அந்த உச்சம் கிடைக்கும். இன்றைக்கு என்னுடைய வருமானங்கள் சில ஆயிரங்கள் இல்லை, மாதம் ஒரு சில லட்சங்கள் இருக்குது. 100 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் உயிரை பணயம் வச்சு கடலுக்கு போனால் கூட கிடைக்காத ஒரு வருமானம் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தோட எனக்கு இந்த வருமானம் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் மைவித்தி ஆட்சி மட்டும்தான். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உண்மையை மட்டும் உறக்க சொன்னால் போதும். உங்களுடைய உண்மையை, நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை உறக்க சொன்னால் போதும். ஏன்னா இன்றைக்கி படிச்சுட்டு வேலை கிடைக்காம பெரிய பெரிய படிப்பு படித்தவங்க கூட வாட்ச்மேன் வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் மாற்றி இன்றைக்கி படிக்காதவங்க கூட லட்சங்களில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பை வந்து மைவித்திரி ஆர்ட்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு நானே உதாரணம். அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவோம். 2025 இந்தியாவை வல்லரசாக மாற்றுவோம். அதுக்கு ஒற்றுமையாக பாடுபடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.